காமாட்சி ஓகே.
கங்காதரன்
தயவு செஞ்சு சாரி பிடிக்காதீங்க, ஓகேவா? பாயிண்ட் பாடுங்க.
தள்ளி இல்லைங்க, மத்தவங்க தள்ளி இல்லைங்க. ரெஃப்ரி, யோ ரெஃப்ரி, என்னையா பண்றீங்க ரெஃப்ரி?
ஆமா, நல்ல பாட்டா பாடுங்க.
அவன் தள்ளி நிக்க சொல்லியா? கை தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
அவங்க அவங்க அவங்க
ரெஃப்ரி ரீச் அவுட்.
ஆக்சுவலா
உற்சாகப்படுத்துங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க, நீங்க அவுட், நீங்க அவுட், கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
ஏய் தாயே, நீ அவுட், நீ அவுட், ஓகேவா? மீனாட்சி ஒரு பாயிண்ட், ரைடர் அவுட்.
ரெஃப்ரி, ரெஃப்ரி ஒரே நிமிஷம். ஏம்மா பெண்கள் அணியினர், அடுத்து வந்து ஒரு Honda City, Honda City two wheeler.
பாடுங்க பாடுங்க. இல்ல இல்ல
ஏம்மா என்னம்மா நாலு பேர் ஒன்று சேர்த்தீங்க? நாலு பேர் ஒன்று சேர்த்தீங்க. பிடிங்க, பிடிச்சி பாருங்க, பிடிச்சி பாருங்க.
இல்ல இல்ல, ஏன் அவுட்?
அவுட்டு.
இல்ல இல்ல இல்ல, உங்களை தொட்டுட்டு தான் போனாங்க.
ஏங்க நீங்க தான் விசாலாட்சி உங்க தொட்டு போலாம்.
நீ ஏன் தொடுற?
ராபி வரலாம். எப்பா கிண்டி கேம்பஸ்ல நம்ம ஸ்பெஷலா மேம் வந்திருக்காங்க. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க எல்லாரும். ஒரு பவுன் தங்க செயின். அருமை. ஆஹா, வீர தமிழச்சி அர்சினி, வீர தமிழச்சி.
வேணாம், இப்படி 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 இப்படி.
சூப்பர் டாக்கிள். புடவையை பிடிச்ச பிரியா போண்டா அவர்கள் அவங்க அணியை காப்பாற்றுவார்களா? போண்டா, உங்கள் அணியை போண்டா, போண்டா,
Raider out, raider out, விடுங்க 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 விடுங்க.
ஸ்வீட் போண்டா. கலைவாணி, ஐயோ ஐயோ, ஸ்கூட்டி. எல்லாம் ஒண்ணு புடிங்க. என்ன பண்றீங்க எல்லாரும்? மீனாட்சி அணி ஒரு பாயிண்ட்.
Raider out, raider out, raider out, raider out.
ஏ முனியம்மா பல கப்புகளை, பல சோறு கோப்பைகளை பெற்றவர் இவர். அம்மா ஒண்ணு சேர்ந்து புடிங்கம்மா, புடிங்க.
புடிங்க புடிங்க, பயந்துட்டே போனா எப்படி? மீனாட்சி
மசாலா போண்டா, கார போண்டா, ஸ்வீட் போண்டா, மசாலா போண்டா, கார போண்டா, எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
பாடுங்க, கபடி பாடுங்க. Raider out, raider out, raider out. பிடிக்காதீங்க.
பரிசுகள் வழங்கப்பட மாட்டாது. Super tackle.
Kabaddi பாடுங்க, கபடி பாடுங்க. மீனாட்சி ஒரு பாயிண்ட். அவ்வளவுதான்.
ஐயோ, இவங்க ரஜினி ரசிகர், இவங்க அம்மா தொட்டு கும்பிட்டு போறாங்க.
கபடி பாடுங்க, கபடி பாடுங்க.
தொட்டுப்பா.
அவங்க நீ
வாங்க.
அவங்கள போக சொல்லுவோம் உனக்கு.
மாடு பிடிபடுமா? மாடு பிடிபடுமா? தொட்டுப்பார், தொட்டுப்பார்.
சேர்ந்து பிடிங்க, சேர்ந்து பிடிங்க, தனியா போய் பிடிக்காதீங்க.
அவ்வளவுதான். ஐயோ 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 ஐயோ,
Raider out, raider out, raider out. Kamakshi ஒரு பாயிண்ட்.
நீ அவுட் ஆயிட்டு போற. அப்படியே நீ போயிட்டு இருக்கடா. தீபிகா ரெண்டு பக்கம் ரெண்டு.
பின்னாடி கோடிக்கு போகாதீங்க.
ஏப்பா கமிட்டி எங்கப்பா இருக்கீங்க?
மூணு பாயிண்ட் காமாட்சி.
எப்பா ஃபர்ஸ்ட் எய்ட் கமிட்டி வாங்க. அவங்கள வந்து ஸ்ட்ரெச்சரை தூக்கிட்டு போங்க அவங்கள. எப்பா ஃபர்ஸ்ட் எய்ட் டீம் எங்க இருக்குப்பா? அவங்க தூங்கப்பா. ஸ்ட்ரெச்சர் எங்க இருக்கு? ஸ்ட்ரெச்சர் வர சொல்லுங்க.
பின்னாடி கோட்டை பார்த்து நில்லுங்க. எல்லாருமே கோர்ட்டுக்கு போறீங்க. ஆ ரைடர் அவுட், ரைடர் அவுட். விடுங்க விடுங்க விடுங்க.
என்னாச்சு?
அடிக்கிறாங்க.
கோட்டை தொட்டாங்க, அவுட்ரா.
யாரு கோர்ட்டுடா?
தீபிகா புயல் வந்து ஐயோ ஐயோ ஐயோ.
ரெண்டு பாயிண்ட் காமாட்சி. ஏ out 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 out
இந்த போட்டியில வெற்றி பெறவங்களுக்கு வந்து நம்முடைய விக்னேஸ்வரி வந்து அவங்க செல்போன் வந்து வந்து சிறப்பு பரிசு அறிவிச்சிருக்காங்க. செல்போன், பூர்விகா மொபைல்ஸ் வழங்கும் செல்போன்.
ஏய், out, raider out, raider out, raider out, raider out, raider.
raider out.
உள்ள போய் பேசணும்னா போ, உள்ள போய் ஏன் பேசுற? உள்ள போய் பேசக்கூடாது.
உள்ள போய் பேசி இவங்க ஒரு point.
முக்கியமான வேலையெல்லாம் விட்டு வந்து கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஆயிரம் ரூபாய் சிறப்பு பரிசு அறிவிச்சிருக்காங்க.
Out out raider out.
ஆயிரம் மோதிரம், தங்க மோதிரம், தங்க வாட்ச், தங்க வாட்ச், தங்க மோதிரம்.
உடம்பே சரியில்லை
போனா இப்பதான் போயிருக்காங்க. முடிஞ்சா புடிச்சு பாருங்க. புடிச்சு பார், தொட்டு பார், முடிஞ்சா தொட்டு பார், முடிஞ்சா தொட்டு, தொட்டு பாரு, தொட்டு பாருங்க,
அவங்க. பின்னாடி கோட்டை பாருங்க, பின்னாடி கோட்டுக்கு போகாதீங்க.
தொட்டு பாருங்க. ஸ்பெஷல்
பாடுங்க, வேகமா பாடுங்க, சீக்கிரமா முடிச்சிடலாம்.
கிண்டில இருந்து ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுத்து வந்திருக்காங்க கபடிக்காக. இதுக்காக வந்திருக்காங்க அவங்க. கபடி ஸ்பெஷலிஸ்ட் அவங்க. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க எல்லாரும். கை தட்டுங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. இன்னும் மீனாட்சி மேம் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. புடிங்க புடிங்க. ஐயோ ஐயோ,
Raider out, raider out, raider out, raider out.
விட்டுடுங்க, கையை ஒடிச்சு போங்க. போண்டா சீக்கிரம் முடிங்க.
புடிங்க புடிங்க.
விசாலாச்சு. கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம்.
அவுட்.
மீனே சொல்லிடுறாங்க.
போறதுக்கு முன்னாடியே பிடிப்பாங்க. வா, எவ்வளவு கான்பிடன்ட் பாத்தியா? போடு, வேகமா பாடு.
விசாலாட்சியா மீனாட்சியா? விசாலாட்சியா மீனாட்சியா?
ஆ
விசாலாட்சியா மீனாட்சியா?
விசாலாட்சி ஒரு பாயிண்ட்.
கிளம்பு, தொட்டுட்டேன் கிளம்பு அப்படின்னு இருப்பான்.
நீங்க பிடிச்சா ரெண்டு பேரும் உள்ள.
ஆப்போசிட் டீம்ல ரெஃபரி காசு வாங்கிட்டாரு. தொட்டுப்பா தொட்டுப்பா, தொட்டாலே
Two plus two four point.
புடவைய பிடிக்க பாட்டில் நீர் தெளிக்கப்படும், பாட்டில நீர் தெளிக்கப்படும்.
Last ரெண்டு நிமிஷம், லாஸ்ட் ரெண்டு நிமிஷம். கோர்ட்டுக்கு போகாதீங்க பின்னாடி.
தீபிகாவை தொட்டு பாருங்க, தொட்டாலே ஆயிரம் ரூபாய் சிறப்பு பரிசு சின்ன செல்வம் அறிவிச்சிருக்காரு.
எல்லாருமே போறாங்க. அங்க பாரு, வெளியே போங்க, வெளியே போங்க.
தீபிகாவை தொட்டா ஆயிரம் ரூபாய், தீபிகாவை தொட்டாலே ஆயிரம் ரூபாய்.
Raider out, raider out.
முனியம்மாவை தொட்டாலே ஆயிரம் ரூபாய்.
பின்னாடி கோர்ட்டுக்கு போகாதீங்க, பின்னாடி கோர்ட்டுக்கு போகாதீங்க.
தொட்டுப்பார் தொட்டுப்பார், இவங்களை தொட்டாலே ஆயிரம் ரூபாய் பரிசு. ஐயோ, கொண்டோட போயிட்டாங்க.
முடிஞ்சா தொட்டு பாருங்க, தொட்டு பாருங்க.
லாஸ்ட் ஒரு நிமிஷம்.
பட்டு புடவை காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ் வழங்கும் பட்டு புடவை, பட்டு புடவை தொட்டு த- தொட்டாலே பட்டு புடவை. காஞ்சி காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ் வழங்கும் இருபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பட்டு புடவை. தொட்டு பாருங்க, தொட்டாலே புடவை.
பாருங்க, வேகமா பாருங்க, டைம் போகுது. எங்க போன sir?
மீனாட்சி டீமா காமாட்சி டீமா? மீனாட்சியா காமாட்சியா? ஆ, சண்டை போடுங்க, உள்ளே சண்டை போடுங்க. ஐயோ ஐயோ,
Raider out, raider out, raider out.
ஏய் ஆனந்து, பாண்டிக்காக பார்த்து விளையாடு.
முருகன் வந்திருக்காங்க, தொட்டு பாருங்க. ஆனந்தி, ஐயோ கை கொடுத்துட்டு வந்தாங்க.
One plus two.
வெற்றி.
Madurai Meenakshi team வெற்றி பெற்றது.
போடு போடு, ஆட்டம் போடு, ஆட்டம் போடு, ஆட்டம் போடு,
போடு போடு, ஆட்டத்தை போடு.
மீனாட்சி
ஆட்டத்தை போடு, ஆட்டத்தை போடு.
போடு போடு, ஆட்டத்தை போடு. இருபத்தி ஆறு அவங்க.
இப்பொழுது ஐயா அவர்கள் சிறப்பு பரிசு ஆயிரம் ரூபாயை அறிவிப்பார்கள்.